இது பாருங்க தொச்சு மாமா, என்னடா இந்த கிட்டா மணிப்பைய இத்தனை பேசுறேன்னு நினைக்காதீங்கோ. கொட்டப்பாக்க அடி நாக்குல வச்சுண்டு நுனி நாக்க கடிக்கிற அசமஞ்சம் இல்லைனா எனக்கு எல்லாம் சரியா இருக்கணும். விசிறி மடிப்பு கலையாமல் அங்கவஸ்திரத்தை சரி செய்தபடி கிட்டாமணி ஐயர் எச்சரிக்காத குறையாக சொல்லிவிட்டு போனார். என்னடா பட்டாபி, என்னடா இது கருமாந்திரம், கொக்கு தலையில வெண்ணைய வச்சுட்டு அது குடுமிய பார்த்துட்டே உட்கார்ந்துன்ற கதையா இருக்கு. இந்த கிட்டாமணி கருமித்தனம் உலகம் எல்லாம் பிரசித்தி. அப்படி இருக்கும்போது நட்டு மாமா அவராத்து விசேஷத்தை நம்ம தலையில கட்டி மெனக்கடை வச்சிடுறாடா. தொச்சு மிக மென்மையாக பட்டாபியின் காதுகளில் கிசுகிசுத்த போதும் கிட்டாமணிக்கு கேட்டிருக்குமாயிருக்கும். அஷ்ட கோணலாய் முகத்தை வைத்துக் கொண்டு பக்கத்தில் வந்து நின்றார். மாமா, தப்பா நினைக்காதீங்கோ. நம்ம ஆத்துக்கு சமைக்கிறவங்க யாரும் சமைக்கும் போது தாம்பூலம் போடக்கூடாதுன்னு நட்டு மாமா கிட்ட சொல்லிட்டு தானே வந்தேன். அவர் சொல்லலையா? அது சரி, அவங்க 4 பேரும் உங்க அடிபொடிங்க தானே. தம்பிகளா, போய் மேலுக்கு வஸ்திரம் போட்டுன்னு வாங்களேண்டா. வெத்து மேலோட கக்கத்தை சொரியறது என்ன? சமயக்காரவங்க தேசிய சின்னமா? தொச்சு மாமா, நீங்க கொஞ்சம் சிரமம் பார்க்காம வாஷ் பேசின்ல போய் வாயை கொப்பளிச்சுட்டு வந்துடுங்களே. அடுப்பின் அனலை விட கிட்டுமாமாவின் கிடுக்கு பிடி தகித்தது. ஒரு நொடி இப்படி அப்படி நகரவில்லை மனுஷன். தொச்சு, நீ நினைக்கிறது நல்லாவே புரியறதுடா. ஜாதி கூட்டத்துக்கு வந்தாலே கிட்டு பண்ற அலப்பற தாங்காதுதான். ஆனா என்ன செய்ய, இவர் நம்ம ஆடிட்டர் கே ஆதிகேசவனுக்கு மாமா முறை. அவர் பர்சனலா ரிக்வெஸ்ட் பண்றாருடா நம்மள வர சொல்லி. எனக்கு அன்னைய தேதிக்கு சுந்தரேசன் வீட்டு முகூர்த்தம் இருக்கு, நீ பாத்துக்க. நீ வேற நான் வேறயா? கரண்டியை கையில் பிடிக்க கத்து கொடுத்த நட்டு மாமா கேட்கும் போது முரண்டு பிடிக்க முடியுமா? தொச்சு மாமா, என்னால ஆவல, நான் வீட்டுக்கு போறேனே. கொச்சலான உடற்கொட்டு கொண்ட நானா சக்தியை திரட்டி கத்தி பேசியது சிரிப்பாயிருந்தது. என்னாச்சுடா நானா, உனக்கு என்ன நோக்காடு இப்போ? 4 கிலோ முந்திரி பருப்பு வாங்கி தந்தாராம், லட்டுல முந்திரிய காணலங்கிறார், பாயசத்துல சக்கரை பத்தல, சாம்பார்ல வெங்காயம் இல்லைன்னு கணக்கு கேட்கிறார் மாமா. எண்ணி எண்ணி எடுத்து போட இது வீட்டுல செய்யற கூட்டு குழம்பா? இது பந்தின்னு அந்த மனுஷனுக்கு தெரியாதோ? நானாவின் பேச்சு கேட்டு அனைவரும் வாய்மூடி சிரிக்க கிட்டு மாமா சிட்டாய் பறந்து எங்கிருந்தோ வந்தார். டேய் சாமா, முன்னாடி பதார்த்தத்தை வச்சுட்டு இன்னும் ஈஷின்னு நிக்காதேடா, எச்சில் தெரிக்கும்ல. அதுவும் உனக்கு முன்பல் வேற எடுப்பா இருக்கு, தொழில்ல பயபக்தி வேணும்டா. நட்டு மாமாவோட நாசுக்கும் பதவிசும் உங்ககிட்ட இல்லையே, குட்டாத குறையாக சொல்லிவிட்டு போனார்.
புதுசா புகுந்த வீட்டுக்கு வந்த மருமகளை மாமியார்காரி பிடுங்கி எடுக்கிறா போல இருக்கே, எப்பதான் இந்த கல்யாணம் முடியுமோ சலித்து கொண்டான் சாமா. கொஞ்சம் குள்ளமாய் துரு துருவென இருப்பார் கிட்டாமணி. அவரின் உலோபித்தனத்துக்குத்தான் ஆண்டவன் அவருக்கு இரண்டுமே பெண்களாய் தந்ததாய் அக்ரஹாரத்தில் பேச்சு உண்டு. 8 நாள் பட்டினி கிடந்தாலும் இவர் வீட்டுக்கு சமைக்க வர்றதில்லைன்னு ஜாரணி மேல சத்தியம் செய்யணும்டா சாமா. போதும் இந்த ஒரு நாள் கூத்தே, ஆவேசமாய் சொன்னார் தொச்சு. ஜானவாசத்துல மீந்த லட்டெல்லாம் தனியா வைக்க சொன்னேனே, பத்திரமா இருக்குல்ல? எந்த இலையிலையும் ஒரு கரண்டி அன்னமும் வீணாகக்கூடாது. அடிக்கடி சமையல் கட்டுக்கு வந்து எச்சரிக்கை மணி அடித்துக்கொண்டே இருந்தார். பந்தியிலும் அவர் அலப்பறை தாங்கவில்லை. வேணும்னா கூச்சப்படாம கேளுங்கோ, ஆனா இலையில யாரும் வீணாக்கிடாதீங்க. ஜானகிராமா, பந்தி லட்சணம் தெரிஞ்சு பரிமாறணும்டா. குழந்தைங்களுக்கு 2 இட்லியும் ஒரு வடையும் வை, அவங்க சாப்பிட்ட அப்புறம் மறுபடி வச்சுக்கலாம். பந்தி அனைத்தும் முடிந்துவிட்ட நிலையிலும் நிறைய சாப்பாடு மீந்திருந்தது. என்னன்னா இது, ஊருக்கெல்லாம் சொல்லிச்சான் பல்லி, கழனி பானையில குதிச்சுச்சான் துள்ளிங்கிற மாதிரி ஆயிடுத்து. ஆடிக்கு ஒரு காசும் ஆவணிக்கு ஒரு பணமும்னு பார்த்து பார்த்து செலவழிச்சா கிட்டாமணி. தாம்பூல பை கொடுத்தா பைக்கு 50 செலவாகும்னு அது எதுக்கு வர்றவா வீட்டுல தேங்காய் பழம் இல்லாமலா இருக்கும் அப்படின்னு வியாக்கியானம் பேசினவர் இப்போ இவ்ளோ சாப்பாட்டை என்ன செய்ய போறாரோ? புறங்கையால் வாய் மூடி கெக்கே பெக்கேவென சிரித்தான் சாமா. அதேதாண்டா எங்க பாட்டி சொல்லுவா எங்க ஆத்துல, கடன்காரனுக்கு கால் வரைக்கும் நஷ்டம், கருமிக்கு கழுத்து வரைக்கும் நஷ்டம்னு. போச்சா நல்லா வேணும் முணுமுணுத்தான் பட்டாபி. ஆனால் தொச்சுவுக்கு மட்டும் நெருடலாக இருந்தது. 300 பேர் வருகிற கல்யாணத்துக்கு 500 பேருக்கு சமைக்கச் சொல்லும் அளவிற்கு கிட்டாமணி விவரம் பத்தாதவர் இல்லை. நிச்சயமாய் அவருடைய மனதில் வேறு எண்ணம் இருக்கும். அது என்னவென்றுதான் புரியவில்லை. திருமணத்திற்கு வந்திருந்தவர்கள் பரிசு பொருட்களை தந்துவிட்டு செயற்கையாய் சிரித்து முதுகுக்கு பின்னே விருந்தை குறை கூறிக்கொண்டும் கொத்தவரங்காய் மாதிரி இருக்கும் கிட்டாமணியின் மகள் கௌசல்யாவுக்கு ராஜா மாதிரி மாப்பிள்ளையா என்று அங்கலாய்த்து கொண்டே போலியாய் வாழ்த்தி விடை பெற்றுக் கொண்டிருந்தனர். 12 மணிக்கு மண்டப வாசலில் சலசலப்பு. 2 பஸ் நிறைய ஆட்கள் வந்து இறங்கினர். கிட்டாமணியார் வாசலுக்கே சென்று அவர்களை வரவேற்றார். யாராக இருக்கும்? தொச்சு ஆவலாய் வந்து எட்டி பார்க்க உண்மையில் அசந்துதான் போனார். கஸ்தூரிபாய் முதியோர் மற்றும் அனாதை குழந்தைகள் காப்பகம் என்று சிகப்பு எழுத்தில் பொறிக்கப்பட்டிருந்தது. தளர்ந்தும் வறண்டும் போன முதியவர்கள், நிராதரவான குழந்தைகள் நேராக பந்தி கூட்டத்திற்கு அழைத்து வரப்பட்ட அவர்களுக்கு கிட்டுமாமா தலைவாழை இலை போட்டு தன் கையாலேயே ஓடி ஆடி பரிமாறினார். சின்ன குழந்தைகளுக்கு அன்பாய் எடுத்து ஊட்டினார். அங்கவஸ்திரத்தால் அவர்களின் முகம் துடைத்தார்.
கஞ்ச கருமி கிட்டாமணியாரா இது? நம்ப முடியவில்லை யாருக்கும். வயிறார சாப்பிட்ட முதியவர்களும் குழந்தைகளும் முகத்தில் அத்தனை திருப்தியோடு அமர்ந்திருந்தனர். மணப்பெண் கௌசல்யா, மாப்பிள்ளை ஸ்ரீதரன் ஆகியோர் கைகளில் கவர்களை கொடுத்து முதியவர்களுக்கு கொடுக்கச் சொல்லி ஆசி வாங்கச் சொன்னார். அந்த வெள்ளை கவர்களில் 50 ரூபாய் சலவைத்தாள் படபடத்தது. பலருடைய கண்களில் கண்ணீர். இன்னும் சிலரோ கண்ணீரே வற்றி போயிருக்க நெஞ்சம் கசிய அமர்ந்திருந்தனர். என்ன மாமா இதெல்லாம்? உங்களை நான் என்னமோன்னு நினைச்சேன், இப்படி அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சியா தந்துட்டு இருக்கீங்க. ஆடிட்டர் ஆதிகேசவன் தோள் தட்டி புன்னகைத்தார். என்ன நினைச்ச கேசவா? கஞ்ச பயல் தானே? எனக்கு தெரியும்டா எல்லாம். எனக்கு அதனால பாதகம்லாம் இல்ல. நான் யாருங்கிறத அடையாளத்தை எனக்கு நான் சரியா காட்டிட்டா போதும்னு நினைக்கிறேன். வயிறார சாப்பிட்டுட்டு மனசார வாழ்த்துற மனசு இந்த பெரியவங்களுக்கு மட்டும்தான் இருக்கு. சாப்பிட்டு அலுத்து கிடக்கிற மனுஷங்க எல்லாம் இந்த பந்தியில குறை சொன்னாங்க. ஆனா இவங்களுக்கெல்லாம் இந்த ஒவ்வொரு கவளமும் தேவாமிர்தண்டா. இதுக்கு பேர் தான் விருந்து. விரும்பி இருந்து உண்றதுதானே விருந்து. மீதமான சாப்பாட்டை அங்க கொண்டு போய் கொடுக்கறத விடவும் இவங்களை இந்த சுப நிகழ்ச்சியில பங்கெடுக்க வச்சு அவங்களுக்கு உரிய மரியாதையும் அங்கீகாரத்தையும் தந்து வயிறார சாப்பாடு போட்டு கையில பணம் கொடுத்தத நான் பெருமையா நினைக்கிறேன். அதனாலதான் இவங்களுக்கும் சேர்த்து சமைச்சேன். தாம்பூல பையில கிடக்கிற ஆப்பிளும் சாத்துக்குடியும் என்னோட வசதிய வேணா அடையாளம் காட்டலாம். ஆனா இப்போ இவங்க கையில தந்த அந்த 50 ரூபா ஒருவேளை மாத்திரைக்கோ மூட்டு வலி தைலத்துக்கோ பயன்பட்டா அது கூட அந்த புண்ணியம் என் குழந்தைகளை வாழ்வாங்கு வாழ வைக்கும் இல்லையா? அவருடைய வார்த்தையில் தன்னை மறந்து நின்றார் ஆதிகேசவன். கேட்டுக்கொண்டிருந்த தொச்சுவும் சிலிர்த்து போய் கிட்டாமணியாரின் கைகளை பற்றி கண்களில் ஒற்றி கொண்டான். சொன்னார், மாமா, இனி உங்க வீட்டு விசேஷங்கள் எல்லாத்துக்கும் சமைக்கிற பாக்கியத்தை எனக்குத்தான் தரணும் நீங்க.